Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, வழக்கம் போல் என்னோடய நாள் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்து குளிச்சுட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே ஃபோர் ஃபிஃப்டி அந்த மாதிரி சம்திங் ஆகிடுச்சு. கொஞ்சம் டிலே தான், ஆனால் இருந்தாலும் நம்ம ஒர்க் ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போல்லாம் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி ஆகும்போதே நல்ல வெளிச்சமாக ஆகிடுது. அதே போல் ஈவினிங் போலவும் நல்ல ஒரு செவன் ஓ கிளாக் போல் கூட நல்ல வெளிச்சமாகவே இருக்குது. ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது ஜேஷ்டா மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இருக்கிறதுலே ரொம்ப பெரிய மாதம் இந்த ஆனி மாதம் தான். நாட்கள் கூட இந்த ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் வரும். பொழுதும் வந்து ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த மாதத்தில். ஸோ நமக்கு வந்து அப்படி தெரியும். இந்த நாள் இந்த காலகட்டங்களில் வந்து வெளிச்சம் ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் பொழுதும் வந்து சீக்கிரமாக விடிகிற மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகும். ஸோ காலையில் வந்து கோலம் போட்டாச்சு. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால கொஞ்சம் ஸ்பெஷல் ரங்கோலி தான். நிறைய பேருக்கு வந்து நான் போடுற கோலம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எப்பயாவது முடியுது அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ வந்து நான் கொடுக்குறேன். கோலம் வீடியோ வந்து தனியாகவே நான் கொடுக்குறேன். ஸோ எனக்கு டைம் இல்லாத காரணத்தினால தான் வீடியோவில் விலாகில் வந்து சேர்த்து நான் சும்மா வீடியோ மட்டும் கொடுப்பேன், கோலம் வீடியோ மட்டும் கொடுத்துருக்கேன். போடும்போது வந்து நான் வீடியோ கொடுத்துருக்க மாட்டேன். ஸோ கண்டிப்பாக எப்பயாவது ஒரு தடவை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு ரங்கோலி பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து நான் நம்ம புள்ளி வச்சு கோலம் போடுறது பிடிக்கும். எனக்கு என்னவோ இந்த ரங்கோலி ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ஒன்று போட்டு ஃபில் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம், எண்டிங்கே கிடையாது. எந்த டிசைனில் வேணால் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். அதனால இந்த ரங்கோலி வந்து எனக்கு ஈஸியாக அடிக்கடி நான் போடுற மாதிரி இருக்கும். பெண்கள் பொதுவாகவே செய்யக்கூடிய முதல் கடமை, ஒரு நாளில் தொடங்குற அந்த முதல் கடமை அப்படிங்கிறது இந்த கோலம் போடுறது தான். காலையில் எழுந்ததுமே வாசல் தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது அந்த நாளை வந்து சுபிக்ஷமாக்கும். மகாலட்சுமி தாயாரை அந்த நாள் அந்த கோலத்தோட வரவேற்கும். அதனால அவ்வளோ அழகாக நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஸோ கோலம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த இந்த அளவுக்கு போதும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, நம்ம வந்து சமைக்கவும் செய்யணும். இன்னைக்கு ஃப்ரைடே அப்படிங்கிறதால ஹெவி ஒர்க் இருக்குது. ஸோ கோலமும் போட்டாச்சு. நிலைவாசலில் வந்து நான் நைட்டே நைட்டு போலவே நான் வந்து தொடச்சிட்டு செம்மண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுட்டு போயிட்டேன். ஏன்னா காலையில் வந்து நான் அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னா சீக்கிரம் ஆறுறதில்ல. அப்படி நம்ம ஆறாமல் கோலம் போட்டுட்டா ஒரு மாதிரி கசகசன்னு ஆயிடுது. அதனால நைட்டே வந்து போட்டுட்டு போயிட்டேன். காலையில் எழுந்து பச்சரிசி மாவால் கோலம் மட்டும்தான் போட்டிருந்தேன். ஏன் நான் இவ்வளோ இப்படி செய்கிறேன் அப்படின்னா, குழந்தைங்க வந்து சிக்ஸ் ஓ கிளாக் போலவே எழுந்து வந்துடுவாங்க. Six thirty six o'clock போலவே எழுந்துருவாங்க. அந்த டைமுக்குள்ளவே நான் போட்டு முடிச்சுட்டு சுவாமி எல்லாம் கும்பிட்டுட்டேன் அப்படின்னா ஓரளவுக்கு வாசப்படி நல்லா இருக்கும்போதே சாமி கும்பிட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னா எழுந்து வந்ததும் குழந்தைங்கள பற்றி தெரியும்ல, நம்ம நில வாசல் என்னென்ன வச்சுருக்கோமோ அதெல்லாம் எடுக்கிறது, அந்த பூவை பிச்சு போடுறது, எலுமிச்சம்பழத்தை தூக்கி போடுறது, இப்படி தான் இருப்பாங்க.
ஆனால் வேறு வழி இல்லை, சமாளித்து தான் ஆகணும். ஸோ அவங்க எழுந்து வர்றதுக்குள்ளவே நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கடகடன்னு நிலைவாசல்லையும் கோலம் போட்டாச்சு. நிறைய பேருக்கு வந்து இருக்கிற ஒரு விஷயம், நிலைவாசல் படி மேலே கோலம் போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. தாராளமாக போடலாம். நிலைவாசல் படி மேலே கோலம் கட்டாயம் இருக்கணும். அது வந்து ரொம்ப நல்லது, கந்திருஷ்டியை போக்கக்கூடியது. வீட்டுக்கு உள்ள எந்த ஒரு நெகட்டிவ் விஷயத்தையும் அலோவ் பண்ணாது. எப்பவுமே நிலைவாசல் ரொம்ப முக்கியங்க. நிலைவாசல் வீடியோ நான் உங்களுக்கு தனியாகவே கொடுக்குறேன். நிலைவாசல் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல் நிலைவாசலில் தினமுமே கோலம் போடுறீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தினமும் மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்களாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இல்லை, நான் வந்து செவ்வாய் தோறும் வெள்ளித்தோறும் இந்த இரண்டு நாட்கள் செய்வேன். இடையில ஏதாவது நாள் நான் கிழமை வருது அப்படி, இப்போது சஷ்டி வருது, பஞ்சமி வருது, இந்த மாதிரி நாட்களில் நான் வந்து கட்டாயம் நிலைவாசலில் மறுபடியும் வந்து கோலம் போட்டு மங்களகரமாக வச்சுட்ருப்பேன். ஆனால் மற்ற நாட்களில் வந்து தினந்தோறும் நிலைவாசலில் கோலம் போட முடியாது. குழந்தைங்க இருக்காங்க, எப்படியும் போட்டாலும் அழிப்பாங்க அப்படிங்கிற காரணத்தினால இந்த குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் செய்வேன். ஆனால் அந்த மஞ்சள் குங்குமம் வந்து நான் இப்போ ஒரு தடவை வைக்கிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நான் அழிச்சிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கிற வரைக்கும் மறுபடியும் அப்படியே தான் இருக்கும். ஸோ அது மட்டும் இருக்கும், கோலம் தான் இருக்காது. அதனால அது வந்து நான் வாரத்தில் ரெண்டு நாள் வந்து போடுறேன். நீங்கள் வந்து நிலைவாசல் சின்னதாக இருக்குது, ஒரு படி தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் டக்குன்னு ஒரு கோலம் போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். எனக்கு வந்து நிலைவாசல் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், அதனால் கொஞ்சம் டிலே வந்து ஆகும். அதே போல் நிலைவாசல் மேலே எப்போவுமே நான் கோலம் போடும்பொழுது அம்பாளுடைய திருப்பாதங்களை வரைகிறது உண்டு. ஏன்னா அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு அடியெடுத்து பாதம் வச்சு வர்றதுதான் ஒரு நம்பிக்கை. ஸோ அதனால் பச்சரிசி மாவால் அம்பாளுடைய திருப்பாதங்களை வரைஞ்சி கோலமிடுவேன். இது எல்லாமே நிலைவாசல் பூஜை வீடியோவில் வந்து நான் கொடுக்குறேன், தனியாகவே கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஆஷாட நவராத்திரி பற்றின வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், அதோட லிங்க்கையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நேற்று தான் வந்து அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். வராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்க எல்லாருமே கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம் இந்த ஆஷாட நவராத்திரி. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்.
அடுத்து
வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கனகதாராம்பிகை வழிபாடு தான். கனகதாராம்பிகை வழிபாடு ஏன் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் ஷார்ட்டாக சொல்லியிருப்பேன் கனகதாராம்பிகை யார் அப்படின்னு சொல்லிட்டு. மகாலட்சுமி தாயாரை தான் நம்ம கனகதாரா அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செய்கிறோம். இன்னைக்கு வந்து காலையிலேயே அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன், ஆனால் முடியல. ஸோ காலையில் வந்து நிலைவாசல் பூஜை முடிச்சுட்டு வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டேன், நிவேதனம் வச்சு. அதுக்கப்புறம் வந்து லன்ச்சு பேக் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். ஏன்னா குழந்தைக்கும் அவருக்கும் தனித்தனியாக பேக் பண்ணணும் அப்படிங்கிறதால என்னால் பூஜை அறையில் ரொம்ப நேரம் இருக்க முடியல. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து அவங்க கிளம்புனதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன்.
வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால பத்தரை பன்னெண்டு ராகு காலம் வரும். ஸோ ஒன்று அதுக்கு முன்னாடி செய்யணும், அப்படி இல்லை அப்படின்னா மதியம் போல் செய்யணும். ஸோ மோஸ்ட்லி நான் காலையிலேயே முடிச்சிடணும் அப்படின்னு தான் நினச்சேன். அதனால ஒரு பத்தரை மணிக்குள்ளவே செஞ்சிடலாம். ஏன்னா அவங்க வந்து ஒன்பது மணி போல் கிளம்பிடுவாங்க. அவங்க கிளம்புனதுமே வந்து பூஜை ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஃபைவ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ஆச்சு. ஸோ வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டேன். வெறுமனே தீபம் மட்டும்தான் ஏற்றி வச்சுருக்கேன். அபிஷேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டாக தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி. ஸோ என்னோட சிம்பிளான பூஜை இப்படி தான் இருக்கும். காலையில் எழுந்ததும் கடகடன்னு என்னோடய ஒர்க்கு, வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு முதல்ல பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் என்னோட கிச்சன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ரெகுலராக இதை நான் செய்கிறதால இது எனக்கு சிரமமாக ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலலாம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே செய்யணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. போக போக பழக பழக என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நமக்கு ஃபாஸ்ட்டாக அந்த ரொட்டீன் ஒர்க் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ காலையிலேயே விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அந்த அன்னைக்கு நாள் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஒரு பாசிட்டிவ் மைண்டோட ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் அந்த நாள். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் அந்த காலையில் டைமில் என்னால் விளக்கேற்ற முடியல அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மாதிரி அந்த நாளே வந்து ட்ரையாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால எப்போவுமே இந்த ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது ஐந்து அகல் தீபம் ஏற்றுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஐந்து அகல் தீபம் அப்படிங்கிறது நான் தனியாக எதுவும் வந்து வைக்கல. என்னோட பூஜை அறையில் இருக்கிற தீபங்களே தான். அதில் ஐந்து எண்ணிக்கையில் நான் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுப்பேன். சில நேரம் அது எக்ஸ்ட்ரா கூட ஆகிடும். இப்போ சிவபெருமானுக்கு நான் மூன்று தீபங்கள் ஏற்றி வைக்கிறேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட ஆகிடும். அதனால எனக்கு இந்த கணக்கு அப்படிலாம் கிடையாது. காலையில் எழுந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வேன், அவ்வளவுதான். அந்த விளக்கும் கூட ஆறு மணிக்கு உள்ளார இருக்கும். ஸோ அவ்வளோதான் என்னோட பூஜை வழிபாடு இப்படி தான் இருக்கும். தனிப்பட்ட இப்போ ஒரு வேண்டுதல் வச்சு இத்தனை நாட்கள், ஒரு நாற்பத்தி எட்டு நாளோ அல்லது இருபத்தி ஒரு நாட்களோ ஒன்பது நாட்களோ இப்படி வந்து எதுவும் இல்லை. ஸோ அதனால நான் அந்த அகல் விளக்கெல்லாம் வச்சுக்கல. அதுக்கப்புறம் காஃபி போட்டு சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து இன்றைக்கி வெண்பொங்கல் தேங்காய் சட்னி வந்து செஞ்சுருந்தேன். ஸோ அதையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் சட்னி வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு அரைக்கும் போது சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி வந்து நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் குழம்பு, ரசம், வெண்டைக்காய் பொரியல் வந்து வச்சுருந்தேன். தயிர் வந்து தாளித்து கொடுத்துருந்தேன். அப்படியே கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் சாப்பிட்றதுக்குள்ளே அது வந்து ரொம்ப புளிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் தாளித்து கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்படியே இருக்கும். ஸோ அவர் வந்து சாப்பிட்டுப்பாரு. குழந்தைக்குமே இன்னைக்கு தயிர் சாதம் தான் வந்து பேக் பண்ணியிருக்கேன். அவனுக்கு வந்து தயிர் சாதம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால இன்னைக்கு வந்து தயிர் சாதமே பேக் பண்ணியிருக்கேன். ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள் வந்து கொடுத்து விட்ருக்கேன்.
முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு நான் பழங்கள் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, வீட்டில் இருந்தால் அடம் பிடிக்கிறான், சாப்பிட மாட்டேங்கிறான். அந்த பழம்லாம் அவன் தொட்டு கூட பார்க்கறதில்ல. ஆனால் ஸ்கூலுக்கு வந்து கொடுத்து விட்டால் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, குழந்தைங்க இருப்பாங்க கூட, அவங்க சாப்பிடும்போது இவனுக்கும் அதை சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஆசை வரும். ஸோ ஷேர் பண்ணி சாப்பிடும்போது அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டாவது அவன் சாப்பிடுவான். அதுக்காக தான் நான் வந்து பழங்கள் வந்து அவனுக்கு விடாமல் கொடுத்து விடுறேன். அதுக்கப்புறம் வந்து நிலைவாசலில் வந்து கொஞ்ச நேரம் கழித்து நல்லா அந்த இதெல்லாம் ஆறிடுச்சு, பச்சரிசி மாவால் போட்ட கோலமெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ வந்து பளிச்சுன்னு இருக்கும், அழகாக இருக்கும். அகைன் வந்து துளசி பூஜை செய்யும் பொழுது நிலைவாசலுக்கும் வந்து தீப தூப ஆராதனை வந்து காட்டியிருந்தேன். துளசி பூஜை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன், கனகதாராம்பிகை வழிபாடு செய்கிற வீடியோவில் வந்து கொடுக்குறேன். எல்லாமே முடிஞ்சிருச்சு. குழந்தைக்கு வந்து வெண்பொங்கலும் சட்னியும் ஊட்டி விட்டுட்டு அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் என்னோடய பூஜை ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே என்னோடய வீட்டில் அந்த காலையில் டைமில் அப்புறம் ஈவினிங் டைமில் வந்து ஜோதி சேனல் நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சேனல் தான் எப்பவுமே போயிட்டுருக்கும். ஏன்னா நிறைய ஆன்மீக தகவல்கள் வந்து அந்த சேனலில் எப்பவுமே ஒளிபரப்பாயிட்டிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, எப்பவுமே ஆன்மீக கத கதைகள், ஆன்மீக தேடல்கள் தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். என்னோடய வீட்டில் அதிகமாக போடுற சேனல் அதுதான். ஸோ அது வந்து போட்டு விட்டுட்டு அப்படியே என்னோடய பூஜை ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து பூஜை அறையில் இன்றைக்கி தான் நான் கோலம் போட்டேன். வெள்ளிக்கிழமை தான் கோலம் போட்டேன். முன்னாடி நாள் தொடச்சி மட்டும் விட்டுட்டு டைம் ஆயிடுச்சு, செய்ய முடியல. ஸோ காலையில் வந்து கோலம் போட்டு என்னால் பூஜை பண்ண முடியல. சரி ஓகே இப்போ வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற அந்த ஷெல்ஃப் தானே கோலம் போட போகிறோம். ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு கோலமும் போட்டாச்சு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பூஜை அறையில் பச்சரிசி மாவால் கோலம் போட பழகிக்கலாம். ஏன்னா பச்சரிசி மாவால் கோலம் போடும்போது நிறைய இந்த எறும்பு, நமக்கே தெரியாத சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து அந்த பச்சரிசி மாவை உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்முடைய கர்ம வினைகள் அப்படிங்கிறது அகலும் அப்படின்றது நம்பிக்கை. இதுக்காக தான் நம்ம வந்து பச்சரிசி மாவால் கோலம் போடுறோம். அதோட மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான விஷயமும் கூட மாக்கோலம் இடுறது. அதனால எப்பவுமே நம்மளால வாசல்ல வந்து கோலம் போட முடியாது பச்சரிசி மாவால, இன்னைக்கு காலகட்டத்துல முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா கூட பூஜை அறையில மட்டுமாவது நாம இந்த பச்சரிசி மாவு கொண்டு நம்ம வந்து கோலமிடலாம். இந்த ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஸ்டிக்கர்லாம் வேண்டாம். ஸோ நம்ம கையால் அழகாக மாக்கோலம் இட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு தனி அழகு. அந்த ட்ரெடிஷ்னலை மாற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து உருளி வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுட்டேன். நிலைவாசல்லையுமே வந்து உருளி வச்சுருப்பேன், பூஜை அறையில் உருளி வச்சுருப்பேன்.
அதில் வந்து கொஞ்சமாக சுத்தமான தண்ணி விட்டு கொஞ்சமாக ஆகர்ஷண பொடி வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த ஆகர்ஷண பொடி ஆல்ரெடி எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அகைன் வேணும்னாலும் நான் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் இந்த ஆகர்ஷண பொடி போட்டுட்டு மலர்கள் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். உருளியை பொறுத்த வரைக்கும் பூக்களை காம்போட நம்ம வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உதுத்து போடாமல் இந்த மாதிரி காம்போடு சேர்த்து உருளி வைங்க. ஏன்னா நம்ம உருளி வைக்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டியை நீக்குவதற்காக தான். மெயின் ரீசன் அதுதான். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கறதுக்காக தான் நம்ம வந்து உருளி டெக்கரேட் பண்ணி வைக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதில் உதிர்ந்த மலர்களையோ அல்லது அழுகிய மலர்களையோ நம்ம சேர்க்க வேண்டாம். நல்ல காம்புடன் கூடிய மலர்கள் இப்போ நம்ம பூஜைக்கு எப்படி பயன்படுத்துவோம், விக்கிரகங்களுக்கோ உருவ படங்களுக்கோ சுவாமி படங்களுக்கு எப்படி பயன்படுத்துவோம், அந்த மாதிரி மலர்களை செலக்ட் பண்ணி உருளில வந்து நீங்க போட்டுக்கோங்க. அதுதான் வந்து அழகு. ஸோ என்னோட பூஜை அறை என்ட்ரன்ஸ்லேயே வந்து உருளி வந்து வச்சிருப்பேன். அந்த பூஜை அறைக்கு வரும்போதே அந்த உருளி தான் முதல்ல கண்ணில் படும். ஸோ அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பாசிட்டிவிட்டிக்காக தான். அதுக்கப்புறம் வந்து குலதெய்வ கலசமும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். குலதெய்வ கலசம் அன்றாடம் மாற்றணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. தினம் தினந்தோறும் மாற்றக்கூடாது. வாரத்தில் ரெண்டு நாள் வந்து மாற்றிக்கலாம். செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளிலோ நீங்கள் எப்போ குலதெய்வ வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ வந்து மாற்றி நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கலாம். அதுலேயும் சுத்தமான தண்ணி எடுத்துட்டு ஆகர்ஷண பொடி சேர்த்து மலர்கள் வந்து வச்சுருக்கேன். ஏன் நான் ஆகர்ஷண பொடி மட்டும் சேர்க்கிறேன் அப்படின்னா, அந்த ஒரு பொடியிலேயே நான் வந்து ஜவ்வாது, வெட்டி வேர், பச்சை கற்பூரம், சந்தனம், மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து இந்த பன்னீர் இலைகள் இருக்கும் இல்லையா, பன்னீர் ரோஜா இலைகள், அதையும் வந்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதனால் அந்த ஒரு பொடி போட்டால் போதும், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடியுது. கனகதாராம்பிகை வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் அபிஷேக பூஜையையும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். ரொம்ப லென்த்தாக இருக்கும், அதனால தான் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. யாராவது புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.